தமிழ்நாட்டில் பல குடும்பம்
பல குடும்பம் தெருவில் வாடுதே. இதுக்கு மட்டும் யாருமே கை தட்ட மாட்டீங்களே, எப்படி தட்டுவேன்? நினைச்ச நினப்பு அப்படி. ஐயா, குடிய நம்ம வந்து சில பேர் கிளப்பி விட்டு போயிருவேன். தினமும் குடிக்கிறேன், என்னால விட முடியலன்னே. தூத்துக்குடி பக்கத்துல ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு ஊர் இருக்குப்பா. அந்த ஆளு ஒரு விபூதியை மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு கயிறை கட்டுறாரு, டக்குன்னு நின்று ஓதுப்பா அப்படின்னு சொல்லு. கட்டின மூணாவது நாளே அவுத்து விட்டு கழனி வாசல்ல ரோட்ல உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருப்பேன். எத்தனை கயிறு கட்டினாலும் எத்தனை பொண்டாட்டி தாலியில சத்தியம் பண்ணாலும் உங்க பிள்ளைய போட்டுக்கிட்டு மணித்துளி மணித்துளி மண்ணில் சேங்கம்னு தாண்டி தாண்டி சத்தியம் பண்ணாலும் இந்த மதுவை நிறுத்த முடியாது. மனக்கட்டுப்பாடு ஒண்ணுக்கே இந்த பாலா போன மதுவை நிறுத்த முடியும். மனக்கட்டுப்பாடு என்ன கரத்திலும் பொன்னகுடி மதிப்பு மரியாதைக்குரிய சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் கழனிவாச கிராமத்திலே அமைந்திருக்கின்ற அருவாவுக்கு சொந்தக்காரி என் பெரிய கரும்புச்சாமி ஆலய திருக்குட நன்னாட்டு விழாவை முன்னிட்டு முத்தரையர்கள் நடத்தப்படும் நாடகம் நடைபெறும். காண வருக வருக வருக. இன்றைய தினம் இந்த கழனிவாச கிராமத்திலே பெரும்பிடுகு முத்தரையர் வம்சத்தார் நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்? கதம்பம் என்கின்ற சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் நடைபெறும். ஆனா இளைஞர்களை நான் ரொம்ப பாராட்டுறேன். உண்மையிலே ஒரு விழாவை இளைஞர்கள்லாம் அன்போடு நல்லா நடத்திருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் இங்கே தீப்பந்தம் ஏந்தி அருவாளை கையில பிடிச்சு அருவாமலை ஏறி நின்று சேவலை காவ கொடுக்கும் காட்சி எல்லாம் இங்க இருக்கு. சேவலை பார்த்தேன், நல்ல பருவமா வாங்கியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஒரு ஊர்ல சேவை அப்படித்தான் ஒரு அம்பலார் வந்து கொடுத்த ஹலோ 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 அவனுக்கு என்ன டொங்காசு. ஒரு ஊர்ல ஒரு அம்பலார் வந்து கொடுத்தார் சேவை, முத்துன சேவை, காலு ஊரம் சின்ன பிள்ளை காலு மாதிரியா இருக்கு. அது எத்து போன சடம்புல கட்டி போட்டுருக்காங்க இவங்க. மங்கு மங்குன்னு தவி அத்துக்கிட்டு காட்டுக்குள்ள ஓடி போச்சு. இங்க கருப்பு ஏறி அருவாள் நின்றுக்கிட்டு சாவை எங்கப்பா உள்ள வந்தா சாவை பீதாப்பா கிடக்கு, ஒண்ணும் இல்லப்பா. ஆனா அங்கேயும் ஒரு இளைஞன் உதவி செஞ்சான். அண்ணே எம்கேஆர் அண்ணே, நான் சின்ன குஞ்சுல இருந்து ஒரு சாவை வளர்க்குறேனே, அந்த சாவை நம்ம சாமிக்காக தர்றேன், ரொம்ப சந்தோஷம்ப்பா. சரின்னு புத்தத்தண்டி சாவை போந்தா கோழி கிராஸ் மாதிரி கொண்டு வந்துட்டேன். அது கொண்டு போய் கொடுத்தோடனே சின்ன கருப்பு கடிக்கும் போது பிச்சுட்டேன், நெஞ்சூரா ரத்தம். உள்ள வந்தோடனே படபடன்னு விழுந்துட்டேன். என்னன்னு பார்த்தா இந்த பய கொடுத்த சாவை சண்டை சாவை, அதுல கத்திய கலட்டாமே கொடுத்துருக்கேன். இவன் கழுத்தை போட்டு கடிக்க அது கஞ்சா கஜா கஜா கஜான்னு வெட்டி மடுவுல உள்ள உண்ணிலாம் அத்திருச்சு.
அதனால சாவை என்பது கவனமாக கொடுக்க வேண்டும். இப்ப கடிக்கிற ஆளு யோசிப்பாளே, உன்னினா அப்படிக்கான நடிபிச வேந்தன், நடிபிச மன்னன், உங்களை விமான சத்திரம் கண்ணுச்சாமி அவர்கள் இந்த மேடைகளை பெரிய கருப்பாக நடிக்க காத்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து அண்ணன் அழகர் கோயிலிருந்து பெரிய கருப்பாக வந்திருக்கிறார். கொல்லிமலையிலிருந்து வரக்கூடிய சின்ன கருப்பாக இங்கே காட்சி அளிக்கக்கூடிய சிறந்த நடிகர் எனது அன்பு தம்பி, நமது அயலூரை சேர்ந்த கலைவேங்கை கே பி கார்த்திக் அவர்கள் சின்ன கருப்பாக நடிக்க காத்துக்கிறார். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே ரெண்டு பாட்டில நினைத்து படுத்துக் கொண்டிருக்கிறார். எஸ் முருகேசன் அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சின்னஞ்சிறு குழந்தையா இருக்கின்ற பொழுது நான் தூக்கி வளர்த்த பிள்ளை என்னுடைய மாணவன், காரியாவட்டி அருகாமல் உள்ள மாந்தோப்பு மண்ணின் மைந்தன் எனது மாணவன் ஆனந்தராஜ் அவர்கள் மற்றொரு நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டார். ஆறுமுனிய கலையரசு,
Disconnected.
பின்பாட்டுக்கு ஈசபுத்து ஏதோ அடிச்சு விடு. ஆனா உண்மையிலே ரொம்ப பாராட்டலாம் கருப்புசாமி. நான் வந்து எத்தனையே ஆறுமணி சக்கரவர்த்தியை சந்திச்சிருக்கேன் இருபத்தோரு வருஷமா. ஆனால் எனக்கு பிடித்த பெட்டிக்காரவங்க நிறைய இருக்காங்க. நான் ரசித்த ஒரு குரல் என்றால் இந்த கருப்பு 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 கருப்பு. எனது அன்பு சகோதரன் காரியாபட்டி, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகாமுள்ள வகனாகுண்டு மண்ணின் மைந்தன் கருப்பசாமி அவர்கள் ஆறு மணிய பெண்பாடல் கருப்பு. அதால முயற்சி பண்ணி தானும் சாதிக்க முடியும் என்று வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் எத்தனை இளைய சமுதாயம். அதிலே ஒரு இளைஞனை பாராட்டுகிறேன். வக்கனா கொண்டு கருப்பு சூப்பர் பூ மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துமா கோடையடி குமரன் எனது பாசத்துக்குரிய அன்பு தம்பி, நமது துவரங்குறிச்சி அருகாமல் உள்ள தோகமலை, தோகமலை பக்கத்தில் உள்ள கொசூர் கிராமத்தில் பிறந்த மண்ணின் மைந்தன். உண்மையிலே சூப்பர் திறமை. மிருதங்க சக்கரவர்த்திக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். தம்பி பாண்டி அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள். பாண்டி அடிப்பு அவர் சார்பாக எந்த ஊர் ராஜ்குமார்? ஊருக்கு ஐம்பது ராஜ்குமார் இருக்கியே, காரைக்குடியிலேயே எப்படியும் ஆயிரம் ராஜ்குமார் இருப்பீங்க. ராஜ்குமார் சார்பாக நூத்தி ஒன்று.
வாங்க போ. ஆறுமணிய கலையரசு வக்கனா கொண்டு கருப்புசாமி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். மிருதங்க சக்கரவர்த்தி கொசூர் என் அன்பு தம்பி பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். பல வாத்தியம் செய்து கொண்டிருக்கும் ஒரு பிள்ளைக்கு தகப்பன், அடுத்த பிள்ளைக்கு சீசை முடிகிறக்கப்ப அடி போடுவார். என் அன்பு தம்பி மணிவேல் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். தாளம் இருக்கும் கப்பக்காலு முட்டை என்ன ஆடுற, இப்படி எவனாவது ஆடுவானடா அப்படியே. எனது அன்பு மச்சான் நகரம் அகரம் அகரம் ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறார்.
இவரங்க மேடையில் இவரங்க மேடையில் சிரிப்பு நடிகராக தோன்றி நடிக்கும் திரைப்பட புகழ் அண்ணன் எம்கேஆர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறார்கள்.
நன்றி.
இபி ரகு அண்ணன் சார்பாக எம்கேஆர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறார். ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ போகும்போது புல் தைப்பதும் கால் அறியாது. மகனே மகனே, காற்றுக்கு ஓய்வென்பது ஏது, அடையேது. கலைக்கு ஒரு தோல்வி கிடையாது கிடையாது.
மந்தவெளி கரு கண்டதேவி கருப்பர் கோயில் காலை சார்பாக எனக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துற. நன்றி நன்றி கண்டதேவி உறவுகளே, நன்றி சின்ன, நன்றிப்பா சின்ன. குதிரை ரேஸ் நல்லா பார்த்துவேன் தம்பி காரை சின்ன, வாழ்த்துக்கள். ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் கூடிய எங்களது பாசத்துக்குரிய ஒளி ஒளி ஸ்தாபனம் P R S sound service Kalanivasal உரிமையாளருக்கு பொன்னாடை பத்து கௌரவப்படுத்துகிறார்கள். கொட்டக அமைப்பு எஸ் சுரேஷ் கழனிவாச கொட்டக அமைப்பு சுரேஷ் அண்ணே வாங்க. அவன் பயந்த கொலால தெரியும், அவன் கத்தியே அவன. கொட்டக அமைப்பு யாராவது வாங்க போ. கொட்டகை வேற யாருக்கு போகணுமா?
சரி, அப்படியே உள்ள போயிட்டு போங்க. உள்ள போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போங்க. சும்மா போங்க. இப்ப நமக்கு என்ன வெக்கம்? நம்ம நம்ம வீடு ரெண்டாவது நம்பர் வீடு. பொன்னாடை போத்தி எங்களை கௌரவப்படுத்திய ஐயா யூடியூப் ரெண்டு பேர் ஐயா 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 அங்கிட்டு போய் நோத்தவங்க பண்ணி வை வாங்கியா. இங்கே யூடியூப் இருந்து கொண்டிருக்கின்ற எனது அன்பு மகன் நரிக்குடி அருகாமையுள்ள உப்புளி கொண்டு பாண்டி குருவிந்த பாண்டிய மகன் குருவிந்த பாண்டி அவர்களுக்கு என் தம்பி தினா யூடியூப் சேனல் தம்பி அவர்களுக்கும் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துறாரு. டெய்லி வந்தா தெரியும், வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஊண்டி வச்சுக்கிட்டு தெரியும். பொன்னாடை போத்து கௌரவப்படுத்திய இந்த பெரும்படுகு முத்திரையர் சமுதாயத்தில் வாழக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். இங்கே சிறந்த முறையிலே சீன்தாள் அமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு மச்சான் அகரம் ஆறுமுகம் அவர்கள் சீன் தாளம். இங்கிட்டு வாவேன், நக்கல் மயிரா தெரியுதானே பார்த்தா.
மாமனை தாய் மாமனை பார்த்தா எங்களுக்கு பெரிய சந்தோஷம் இல்லையா?
இப்ப யார கேட்டு நங்குன்னு குத்துனேன்?
இது இங்க இல்லை மாமா, இது தெய்வம்.
ஆ தெய்வந்தேன். நான் பாடுற பாட்டுக்கு அப்படியே போடு.
போடு மாமா.
எண்ணிரண்டு பதினாறு வயது ஓடிரு உசுறு பிச்சை தர்றேன். அந்த பாட்டுக்கு நான் எங்கன்னு படிக்கிறேன், தேவை ஓட்டி போயிட்டானடா. வா இன்னொரு பாட்டு பாரு, எடுத்துடா மச்சான். இது கொஞ்சம் எக்கோ வைவேன், இந்த பாட்டு கஷ்டமான பாட்டு. Hello hello. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? உருளைக்கிழங்கு அழியே போச்சு போயிரு. கிழங்கவே முறிச்சிட்டானே. சாமியை அழைக்க போறேன். இந்த சாமியை அழைக்க போறேன்னு சொன்ன உடனே எல்லாரும் ஒரு சுத்தி சுத்தி பாப்பீங்களே. பாரு தம்பி, இருக்க தம்பி.